நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஈரானில் ஆயிரக்கணக்கான பேரை கொல்ல ஈரான் திட்டம். உயிர் பயத்தில் நடுநடுங்கி கொண்டிருக்கும் ஈரான் மக்கள். இந்த செய்தியுடன் வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்று சேர்ந்து கொண்டு ஈரானை மிரட்டி இருக்கின்றார்கள். எதற்கு மிரட்டி இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நாம விரிவா பின்னாடி பார்க்கலாங்க. ஏம்பா அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்னா சேர்ந்து ஈரான் மீது போர் தொடுக்க போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கான சூழ்நிலையும் நெருங்கி வருகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் போர் தொடுத்து ஈரான்ல ஆயிரக்கணக்கான பேரை கொலை பண்ண போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. ஈரான்ல எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கின்றார். அவர் பேரு சையத் மசோரி. அவர் ஒரு கடிதத்தை மக்களுக்கு எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, ஈரான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்து காரணமே இல்லாம படுகொலை செய்யப்பட்டார்கள். முப்பதாயிரம் பேர் உயிரிழந்தார்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஈரானுடைய உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய அயதுல்லா அலி கமானி தானாம். ஏன் இவ்வளோ பேரை சொந்த நாட்டுக்காரங்களை கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அன்னைக்கு ஈரான்ல ஏகப்பட்ட கலவரங்கள் நடந்து கொண்டிருந்தது. அந்த கலவரங்கள் அரசுக்கு எதிராக இருந்தது. ஆட்சி பீடத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு நினைச்ச சர்வாதிகாரியாக இருந்த இன்றைக்கு உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய அயதுல்லா கமானி அவர்கள் வந்து நம்ம அரசுக்கு எதிராக எவன் போராடுறானோ அவனை அத்தனை பேரும் கைது பண்ணி பொது வெளியில தூக்குல போடு, இல்லைன்னா சுட்டு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே வந்து இன்னைக்கு உச்சபட்ச தலைவர் இருக்கக்கூடிய அயதுல்லா கமானி அவர்கள் வந்து உத்தரவிட்டாராம். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அரசுக்கு எதிராக போராடின முப்பதாயிரம் பேரை மனிதாபிமானமே இல்லாம சுட்டு கொன்றாராம் இன்றைக்கு உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய அயதுல்லா கமானி. இன்றைய நிலையில அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து ஈரான் மீது தாக்குதல் தொடுத்திருப்பதனால வறுமை தாண்டவமாடுகிறது ஈரான்ல. தாக்குதல் தொடுத்த பிறகு ஈரானுடைய கட்டமைப்பானது சிதைந்து போயிருக்குது. மக்கள் அத்தனை பேரும் ஆள்கின்ற அரசாங்கத்தின் மீது அதிருப்தியில் இருக்கின்றார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்ற போது ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமானியை பொறுத்த வரைக்கும் பொறுப்பை யாருக்கிட்டையாவது கொடுத்துடலாமா அப்படின்னு நினைச்சார். ஏன்னா இஸ்ரேலும் அயதுல்லா அலி கமானியை குறிவைத்தார்கள், அமெரிக்காவும் அயதுல்லா அலியை குறிவைத்தார்கள். தேவையில்லாம போர் நடக்கின்ற போது நம்ம உயிரை ஏன் நம்ம இழக்கணும்? அதனால அதிகாரத்தை யார்கிட்டயாவது கொடுத்துட்டோம்னா அவங்கள போட்டு தள்ளுவாங்க. பிறகு நாம இந்த நாட்டுக்கு உச்சபட்ச தலைவராக வந்துடலாம் பாரு அப்படின்றதுக்காக இடைக்காலமாக யாரிடத்திலாவது பொறுப்பை கொடுத்துடலாமா அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அதற்குள்ளாக போர் நிறுத்தம் ஏற்பட்டு போச்சு. தொடர்ச்சியாக இப்போ தானே தலைவராக இருக்க வேண்டும் அப்படின்னு அயதுல்லா அலி கமானி வந்து நினைக்கின்றார். ஆனாலும் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த கோபத்தை எப்படியாவது அறுவடை செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு அயதுல்லா அலிக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் போராட்டம் வலுக்கிறது. இப்போ போராட்டம் வலுக்கின்ற பொழுது என்ன பண்ணுவாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அனுபவமானது ஈரான் மக்களுக்கு இருக்கு இல்லையா? அது போன்று இப்பொழுது அயதுல்லா அலி கமானியை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசாங்கத்துக்கு எதிராக யார் போராடினாலும் சரி அவங்கள பொது வழியில தூக்குல போடு, இல்லைன்னா சுட்டு தள்ளுறா அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றாராம் அயதுல்லா அலி கமானி. இதை தான் ஈரானுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்து அயதுல்லா அலி கமானிக்கு எதிராக இருபத்தைந்து ஆண்டு காலமாக போராடக்கூடிய சையது மசோரி அவர்கள் வந்து கடிதத்தின் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி விட்டார். இப்படி கடிதத்தின் மூலமாக தெரியப்படுத்தின பிறகு ஈரான் முழுவதும் பத்திக்கிச்சு. என்னடா இது, நம்ம ஆட்சிக்கு எதிராக சதி செய்வதற்கு இவனே தூண்டி விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கைதியாக இருப்பதனால கொஞ்சம் சலுகையுடன் வந்து சிறையில் அடைச்சு வச்சிருந்தாங்க இந்த சையது மசோரி என்ற எதிர்கட்சி தலைவரை. இந்த மாதிரி கடிதம் எழுதி குழப்பம் ஏற்படுத்துறதுனால இப்போ தனிமை சிறையில அடைத்து விட்டார்கள். ஏம்பா அவரோ எதிர்கட்சி தலைவர், ஆட்சி கிடைக்கல என்ற எண்ணத்தினால அயதுல்லா அலி கமானி மீது அவதூறு பரப்பலாம் இல்லையா? ஏற்கனவே போர் சூழலிருந்து விடுபட்டிருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படை தேவையில்லை என்று சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர் போலியாக கடிதம் எழுதியிருக்கலாம் இல்லையா? ஒரு சர்ச்சை ஆகட்டும், மக்கள் வெகுண்டு எழட்டும், அதற்கு பிறகு மக்களே அயதுல்லா அலி கமானி அவர்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. சிறையிலிருந்து நம்ம வெளியே போய் ஆட்சியை கைப்பற்றலாம் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் கூட வந்து சரி செய்திருக்கலாம் இல்லையா? அதனால அவருடைய கடிதத்தை உண்மை என்று எப்படி நம்புவது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. இந்த சையது மசோரி மட்டுமே வந்து அயதுல்லா அலி கமானிக்கு எதிராக ஈரான்ல தொடர்ச்சியாக போராடல. அவருடனே வந்து ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக மெகதி அசானி, பெரோஸ் எசானி என்ற இருவருமே வந்து இந்த அயதுல்லா அலி கமானிக்கு எதிராக போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்களும் சிறையில தான் இருந்தாங்க. இதுல மெகதி அசானின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரை வெளியே விட மாட்டேன், அவர் தான் என் ஈரான்ல நடக்கின்ற எல்லா குழப்பத்துக்கும் காரணம் அப்படின்னு ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் நினைக்கின்றாராம். ஆனா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் மெகதி அசானி அவர்களை விட்டுருங்கப்பா, நாங்க அரசியலுக்கே வரமாட்டோம், எங்கன்னா போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெஹதி அசானி அவர்களுக்கு ஆதரவாக அவங்க மகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அரசாங்கத்திடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க, தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனா அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு மக்களுடைய கோபம் உச்சபட்ச தலைவருக்கு எதிராக மாறி இருப்பதனால அவங்களுக்கு பயத்தை காட்டியே ஆக வேண்டும். அதற்காக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக உச்சபட்ச தலைவருக்கு எதிராக போராடி கொண்டிருந்த மெஹதி அசானி, பெரோஸ் எசானி இந்த ரெண்டு பேரையும் பொது வெளியில வச்சு தூக்குல போட்டாங்க. சோலி முடிஞ்சது. ஆனா இந்த மெஹதி அசானி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகளுக்கு ஒரு செய்தியை சொல்லி அனுப்பியிருந்தாரு. அம்மா அம்மா சிறையில நீண்ட காலமா நான் இருக்கிறேன், நீயும் என்னை வந்து பார்க்கல, சீக்கிரமா வந்து பாருமா அப்படின்ற செய்தியை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையின் இடத்துல சொல்லி என் குடும்பத்துக்கு சொல்லுப்பா அப்படின்னு இந்த மெஹதி அசானி அவர்கள் சொல்லி அனுப்பினார். அவருடைய மகளை பொறுத்த வரைக்கும் தந்தையை எப்படியாவது விடுதலை செய்து விட வேண்டும் என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை மெஹதி அசானி அவர்கள் சொன்ன விஷயத்த அவங்க மகள்கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க மகள் வந்து இவரை பார்த்தாங்கன்னா இன்னைக்கு ஈரானானது எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லி விடுவாரு. தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற அவங்க மகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கலவரத்தை உச்சப்படுத்திடுவாங்க, தேவையில்லை அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. என்னுடைய மகளை பார்க்கணும், சில செய்திகள் சொல்லணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சவரை அவங்க மகளிடத்துல எந்த தகவலையும் தெரிவிக்காம திடீர்னு இந்த ரெண்டு பேரையும் தூக்குல போட்டுட்டாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சையத் மசோரி அவர்கள் வந்து கடிதம் எழுதி ஈரான்ல முக்கியமான அரசியல் கைதிகளையும் அரசியல் ஆளுமைகளையும் தூக்குல போட போறாங்க, இல்லைன்னா பொதுவெளியில சுட்டு தள்ள போறாங்க, உச்சபட்ச தலைவருக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி வாய் மூடல. தனிமை சிறையில அடைத்த பிறகு உனக்கு உயிர் பயத்தை காட்டுறேன்டா, தொடர்ச்சியா பேசிட்டா இருக்கிற சிறையில் இருக்கக்கூடிய உன்னுடைய ரெண்டு கூட்டாளிகளையும் மக்கள் செல்வாக்கு பெற்றவர்களையும் பொது வெளியிலே தூக்குல போடுறேன், மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாக்குறேன், நீ தான் என்ன பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்த ரெண்டு தலைவர்களை வந்து குடும்பத்துக்கு கூட தெரிவிக்காம திடீரென தூக்குல போட்டிருக்காரு உச்சபட்ச தலைவர். வரலாறு என்ன சொல்லுது தெரியுமா? சர்வாதிகாரிகளா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதிகாரம் முடிவுக்கு வந்த பிறகு மக்கள் ஓட விட்டு அடிப்பாங்க, அவரை தூக்குல போடுவாங்க. அதனால மக்கள் எழுச்சி அடையத்துக்கு முன்பாகவே வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் காலி பண்ணிடணும். அதுதான் உச்சபட்ச தலைவருடைய எண்ணமா இருக்கிறது. எப்படியா இருந்தாலும் தனக்கு வயசாகி போயிடுச்சு, தன்னால நடக்க முடியல, நாம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல தான் இருக்குமே கண்டி நாம இருக்கின்ற மாளிகையை கூட நம்மளால சுத்தி பார்க்க முடியல, அந்த அளவுக்கு உடல் நிலை சரியில்லை. இப்படி இருக்கின்ற தருணத்துல ஆட்சியை வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நாம் அதிகாரம் இல்லாமல் இருந்தோம் என்றால் இத்தாலியில் இருந்த சர்வாதிகாரி முசோலினிக்கு என்ன நடந்தது, ஜெர்மனில் இருந்த ஹிட்லருக்கு என்ன நடந்தது? ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல முப்பதாயிரம் பேரை கொன்னு இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தன்னை எதிர்த்த பல பேரையும் வந்து உச்சபட்ச தலைவராக இருந்து சமீப காலத்துல போட்டு தள்ளியிருக்கோம். ஆனா நாம அதிகாரம் இல்லாம இருந்தா நம்மள நிச்சயமாக நாம எப்படி பொது வெளியில அரசியல் ஆளுமைகளை தூக்குல போட்டோமோ அதே மாதிரி நம்மள தூக்குல போட்டு உடல் நாடுற வரைக்கும் பொது வெளியிலே கடுக்கண்டா, அதனால நமக்கு எதிராக யாருன்னா இருக்கானா பாரு, அவனெல்லாம் போட்டு தள்ளுறா அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கின்றாராம் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமானி. இதற்கு இடையில துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்ல வந்து ஈரான் வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய சக்தி மிக்க நாடுகள் என்று சொல்லிட்டு இ த்ரீ கூட்டமைப்பு ஒன்று இருக்குது. அந்த நாடுகளை இஸ்தான்புல்ல அழைத்து ஈரானானது நாங்க மீண்டும் தோரியத்தை மேம்படுத்த போறோம், அணுகுண்டுக்காக கிடையாதுங்க, மருத்துவ காரணங்களுக்காகவும் சிவில் ஒர்க்குக்காகவும் நாங்க தோரியத்தை மேம்படுத்த போறோம். இந்த ஐநா மன்றமானது எங்க மீது பொருளாதார தடை விதிக்கும் பொழுது சர்வதேச அணுசக்தி கழகமானது தடை விதிக்கும் போல இருக்குது. எங்களுடைய அணு செறிவூட்டலை சர்வதேச அணுசக்தி கழகமானது வந்து பார்வையிட்டா கூட பார்வையிட்டோம், நாங்க வந்து தடை சொல்லல. அமெரிக்கா இஸ்ரேல் போருக்கு பிறகு நாங்க சர்வதேச அணுசக்தி கழகமானது வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னோம். ஆனா நாங்க மருத்துவத்துக்காகவும் சிவில் தேவைக்காக தான் இப்ப அணுவை செறிவூட்ட போறோம், அதனால எங்களுக்கு அணுவை செறிவூட்டுவதற்கான அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சக்தி மிக்க நாடுகள் என்று சொல்ற பிரிட்டன், ஜெர்மன், பிரான்ஸ் இடத்துல வந்து இஸ்தான்புல்ல ஈரானானது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. ஸோ ஈரானுடைய புத்தி என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இவன் மருத்துவ காரணங்களுக்காகவோ சிவில் ஒர்க்குக்காகவோ வந்து தோரியத்தை மேம்படுத்த போறது கிடையாது. பின்ன என்னத்துக்கு குட்டி நாடா பக்கத்துல இருந்துகிட்டு இஸ்ரேலுக்காரன் நம்மளை டார்ச்சர் பண்ணியிருக்கான். அவனுக்கு ஒரு அணுகுண்டை வந்து தயார் பண்ணி அந்த நாட்டில் போட்டுரும், அவ்வளவுதான், அந்த நாடே தரமட்டம் ஆயிடும். அதற்கு பிறகு நம்மளுக்கு எதிரியே கிடையாது என்பதற்காகத்தான் சர்வதேச அழுத்தங்கள் இருந்தாலும் அமெரிக்கா அழுத்தமே கொடுத்தாலும் அவன் அணுவை மேம்படுத்துவதிலே இருக்கின்றான். ஏற்கனவே வந்து தோரியத்தை அறுபது சதவீதம் மேம்படுத்தி விட்டான். தொண்ணூறு சதவீதம் மேம்படுத்தினான் என்றால் நிச்சயமாக அது அணுகுண்டாக மாற வாய்ப்பு இருக்குது. இதை ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனடியாக இப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன்ல தான் இருக்கிறார். பிரிட்டன் பிரதமருடன் ஸ்காட்லாந்தில் இருந்து பேட்டியளிக்கின்ற பொழுது ஈரானை பொறுத்த வரைக்கும் சிகப்பு கோட்டை கடந்து விட்டது, எந்த விதத்திலும் சரி அணு மேம்படுத்தல செய்யவே கூடாது, தோரியத்தை மேம்படுத்தவே கூடாது. அப்படி மேம்படுத்துது என்ற செய்தியானது உறுதிப்படுத்தப்பட்டால் ஈரானே அழிச்சிடுவோம், மேம்படுத்துகின்ற அணு மையத்தை மொத்தமா அழிச்சிடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அணு தோரியத்தை மேம்படுத்துறாங்க, அதற்கு ஐரோப்பிய நாடுகள் அனுமதி அளித்திருக்கிறது அப்படின்ற செய்தி வந்தாலே மீண்டும் நாங்க ஈரான் மீது தாக்குதல் தொடுப்போம் அப்படின்னு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
மொத்தத்துல என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான் அணுவை வந்து பார்த்தீங்கன்னா செறிவூட்ட போறதே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டல்ல இருந்துகிட்டே இருக்கணும், மக்களை திசை திருப்பிக்கிட்டே இருக்கணும். அமெரிக்காக்காரன் தாக்குதல் தொடுக்க போறான், இஸ்ரேல்காரன் தாக்குதல் தொடுக்க போறான், நம்முடைய நாட்டுக்காக நம்முடைய மருத்துவ காரணங்களுக்காக நம்ம தோரியத்தை மேம்படுத்த போறோம். நம்ம பாருங்க, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரிய வல்லரசுகிட்டலாம் போய் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம நாட்டு தேவைக்காக நாம வந்து தோரியத்தை மேம்படுத்துகின்ற போது எவனா மிரட்டல விடுறான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச தலைவருக்கு எதிராக போராடக்கூடாது. இப்போது அதிபராக இருக்கக்கூடிய மசூத் பெசாஸ்கி எதிர வந்து போராடக்கூடாது என்பதற்காக மக்களுடைய எண்ணத்தையும் அரசியல் ஆளுமையுடைய எண்ணத்தையும் திசை திருப்புவதற்காக அழிக்கப்பட்ட அணு மையங்கள்ல நாங்க தோரியத்தை மேம்படுத்த போறோம், தயவு செய்து அனுமதி கொடுங்க அப்படின்னு பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் கிட்ட போயிட்டு நாங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம், நிச்சயமாக எங்களுக்கு அனுமதி கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தை ஈரான் வெளிப்படுத்தியிருக்கின்றான். மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில வந்து ஈரான் மட்டும் அணுசக்தி பெற்றுவிட்டால் அவன் மட்டுமே பயன்படுத்த மாட்டான், அவனுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய பிராக்சி யுத்தத்தை முன்னெடுக்கக்கூடிய பல பயங்கரவாத குழுக்களும் இந்த அணு ஆயுதத்தை அணு ஆயுத வல்லமையை பெற வாய்ப்பு இருக்குது. அது உலகத்துக்கே ஆபத்து. அதனால ஈரான் மட்டும் அணு ஆயுத வல்லமை பெறக்கூடாது என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் எச்சரிக்கை விடுக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் ஆளுமைகளையும் காலி பண்ண போறாரா உச்சபட்ச தலைவர்? அதனுடைய முன்னோட்டமாகத்தான் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தனக்கு எதிராக போராடி இருந்தவர்களை தூக்கில போட்டிருக்கின்றாரா உச்சபட்ச தலைவர்? பொதுவெளியில என்ன நடக்குது ஈரானுக்குள்ள? அங்க இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.